என் பெயர் தனுஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் ஆசிரியர் பெயர் திருமதி மகாலட்சுமி அவர்கள். திருக்குறள்: அருளோடும் அன்போடும் வாராய் பொருளாகும் புல்லார் புல்லல விடல். கதை: ஒரு பழ தள்ளுவண்டிக்காரர் பழம் விற்கிறதுக்காக வியாபாரத்துக்காக கிளம்புறாங்க. அப்போ தான் அவங்களோட மனைவி வந்து சாயந்தரம் அவசிய தேவைக்காக 1000 ரூபாய் கேட்குறாங்க. சரி, சாயந்தரம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க வியாபாரத்துக்கு கிளம்பிட்டாங்க. அந்த அன்னைக்கு வியாபாரமே 500 ரூபாய்க்கு தான் போச்சு. இப்போது 2000 ரூபாய்க்கு, 200 ரூபாய்க்கு ஒருத்தங்க வந்து பழம் வாங்குறாங்க. ஆனால் அவங்க 2000 நோட்டை கொடுத்துட்டாங்க. அவங்க எடுத்து பார்க்கும்போது, ஆஹா, இது 2000 நோட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு கொடுக்குறாங்க. அவங்க நினச்சிருந்தா அவங்க நாங்கள் மீதி காசுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அவங்க நினச்சிருந்தா அவங்களே திருப்பி கொடுக்காம அவங்களே திருப்பி வச்சுருக்கலாம், அவங்க அவசிய தேவைக்காக. நன்றி.